வணக்கம். இது Jaffna Tamil T வியின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். தென்னிலங்கை வீடொன்றுக்குள் நடந்த மர்மம் விசாரணையில் திடுக்கிடும் தகவல்கள். முருகன முறுபட்ட பகுதியில் இரண்டு மாடி வீடொன்றில் தொன்மை பொருட்கள் பெற்றுக்கொள்ளும் நோக்கில் தோண்டிய வர்த்தகர் உட்பட மூன்று பேர் கைது. பாணாந்துறை குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கமைய பிரிவினரும் முருகந்த போலீசாரும் இணைந்து சுற்றிவளைப்பை மேற்கொண்டனர். சந்தேக நபர்களுடன் தண்ணீர் மோட்டார், இரண்டு கல் நொறுக்கும் இயந்திரங்கள், மண்வெட்டிகள், கம்பிகள் மற்றும் பலி கொடுப்பதற்கு பயன்படுத்தப்படும் பொருட்கள் ஆகியவற்றை போலீசார் கைப்பற்றினர். ஐம்பத்தி மூன்று வயதான தொழிலதிபர் தனது வீட்டின் குளியலறையில் கழிவு நீரை வெளியேற்றுவதற்காக மேலதிக குழியொன்றை வெட்டுவதற்கு உகந்த நேரம் பார்த்து களுத்துறையில் இருக்கும் பிரபல ஜோதிடரை சந்தித்துள்ளார். அதனை சோதித்த சோதிடர் குளியலறைக்கு அருகில் இருக்கும் அறையின் கீழ் பகுதியில் பல தசாப்தங்களாக பழமையான ரத்தின கற்கள் இருப்பதாக சில மாதங்களுக்கு முன்பு கூறியிருக்கிறார். அதற்கு சில சோதிட செயற்பாடுகள் இருப்பதாகவும் அதனை செய்த பிறகு தோண்டுமாறும் சோதிடர் கூறியிருக்கிறார். அதற்காக சில எண்ணெய் போத்தல்கள் போன்றவற்றையும் மூவாயிரம் ரூபாய் பணமும் வழங்கப்பட்டிருக்கிறது. தொழிலதிபர் அவர்கள் வீட்டுக்கு அழைத்து வந்து குளியலறையின் பக்கத்து அறையில் நான்கு மூலைகளிலும் வெற்றிலையில் சில நாணயங்கள் வைத்து அதில் சோதிடர் கொடுத்த சில பானைகள் மற்றும் எண்ணெய் போத்தல்கள் இரவும் பகலும் இரண்டு பேரும் தூண்டியதாக அறிய முடிகிறது. நேற்றிரவு போலீசார் குறைந்த இரண்டு மாடி சுற்றி வளைத்து மேற்கொண்டதாகவும் அந்த இடத்தில் தூண்டிய நிலையில் கைது செய்யப்பட்டனர். இரண்டு மாடி வீட்டில் ஒரு குழந்தை உட்பட ஐந்து பேர் சில மாதங்களாக வசிப்பதாகவும் பாதுகாப்பற்ற முறையில் எவ்வித பாதுகாப்பு முறைகளும் பயன்படுத்தாமல் அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. தொடர்ந்து தோண்டியிருந்தால் இன்னும் சில நாட்களில் வீடு இடிந்து விழுந்து உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கும் என்று போலீசார் கருத்து வெளியிட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் இருபத்தி ஏழு மற்றும் ஐம்பத்தி மூன்று வயதுடைய கொரோனை பகுதியினைச் சேர்ந்தவர்கள். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் தொல்பொருள் கட்டளை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளனர். கனடாவில் பட்டமளிப்பு நிகழ்வில் இலங்கை படையினரை சாடிய தமிழ் யுவதி. கனடாவில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழா ஒன்றில் பங்கு பெற்ற தமிழ் யுவதியொருவர் இலங்கை படையினரை கடுமையாக சாடியுள்ளார். சரிகா நவநாதன் என்ற தமிழ் யுவதியின் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழா வரை சமூக ஊடகங்களில் வைரலாகியது. கனடாவின் வின்ட்ரோஸ் பல்கலைக்கழக பட்டமளிப்பு நிகழ்வில் இந்த யுவதி உரையாற்றியிருக்கின்றார். எவ்வித தடையுமின்றி பாதுகாப்பான முறையில் கனடாவில் தாம் பட்டப்படிப்பினை பூர்த்தி செய்ததாகவும் இந்த வரப்பிரசாதம் தமது தாயக பூமியான இலங்கை மாணவர்களுக்கு மறுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்திருந்தார். இன வன்முறைகளுக்கு எதிராக குரல் கொடுத்த மாணவர்கள் இலங்கை படையினரால் கொல்லப்பட்டதாகவும் கைது செய்யப்பட்டதாகவும் இன்று வரையிலும் தமிழ் மாணவர்களுக்கு எதிரான அடக்குமுறைகள் தொடர்கின்றன. பாலத்தீனத்தில் தற்பொழுது இதே நிலைமை நீடித்து வருவதாகவும் இந்த காணொலி எதிர்ப்பு வெளியிட்டு வருகின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. சரிகா சட்டக்கல்லூரி கட்டளை கற்கை நெறியை பூர்த்தி செய்த விடயமும் குறிப்பிடத்தக்கது.
மன்னார் மாவட்டத்தில் கனியமணல் அகழ்வுக்கு எதிராக மக்கள் போராட்டம். தலைமன்னார் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட கயவன் குடியிருப்பு பகுதியில் பலவந்தமாக பிடிக்கப்பட்ட காணியில் கனியமணல் அகழ்வு இடம்பெற்ற நிலையில் அந்த பகுதி மக்கள் ஒன்று கூடி தமது எதிர்ப்பினை வெளியிட்டுள்ளனர். இந்த பகுதியில் சுமார் நூற்றி அறுபது ஏக்கர் பனைமரங்கள் கொண்ட காணி சட்டவிரோதமாக பிடிக்கப்பட்டு அடைக்கப்பட்டுள்ளன. அடைக்கப்பட்ட காணிகள் இந்திய தனியார் கம்பெனி ஒன்றுக்கும் கனியமணல் அகழ்வுக்கு விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. பாதிக்கப்பட்ட வாழ்வாதாரத்தை இழந்த மக்கள் கவலை வெளியிடுகின்றனர். காணியில் இருக்கும் பல நூற்றுக்கணக்கான பனைமரங்கள் அழிக்கப்பட்டுள்ளதனால் பல குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருப்பதோடு பாதிக்கப்பட்ட மக்கள் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடும் பதிவு செய்துள்ளனர். எனினும் குறித்த காணிக்குள் காலை வருகை தந்த சிலர் காணியில் கனி அகழ்வு ஈடுபட்ட நடவடிக்கையில் எடுத்த நிலையில் அந்த பகுதி மக்கள் ஒன்று கூடி கடும் எதிர்ப்பினை வெளியிட்டனர். காணியில் என்ன திட்டம் முன்னெடுக்கப் போகின்றார்கள் என்ற விடயம் தமக்கு தெரியாது என்றும் வெளிப்படையாக எமக்கு தெரிவிக்க வேண்டும் என்றும் அந்த மக்கள் குறிப்பிடுகின்றனர். அந்த பகுதிக்கு சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வன் அடைக்கலநாதன் மக்களுடன் கலந்துரையாடிய பின்னர் அத்துமீறி பிடிக்கப்பட்ட காணிக்கு பகுதிக்கு சென்று அங்கு பொறுப்பாக இருந்தவருடன் கலந்துரையாடியிருக்கின்றார். மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கப்படுகின்றமையினால் இந்த விடயத்தில் எவ்வித நடவடிக்கை முன்னெடுக்க வேண்டாம் என்றும் மக்களுடன் பிறிதொரு தினத்தில் இந்த விடயம் தொடர்பாக கலந்துரையாடி முடிவெடுக்கப்படும் என்றும் குறித்த காணியில் நின்ற உரிய நபர் எவ்வித நடவடிக்கையை முன்னெடுக்காத நிலையில் அங்கிருந்து வெளியேறியிருக்கின்றார். பிரித்தானியாவில் இலங்கையர்களால் வரவேற்கப்பட்ட அனுரகுமாரா. தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான அனுரகுமார திசநாயக்க ஐக்கிய ராச்சியத்தில் வசிக்கும் இலங்கை சமூகத்தினை சந்தித்துள்ளார். இங்கிலாந்து ஹீத்ரோ விமான நிலையத்துக்கு வந்திறங்கிய அனுரவை பலரும் வரவேற்றனர். கிரீஸ் கிராண்டின் இங்கிலாந்தில் இருக்கும் இலங்கை சமூகத்தினர் மத்தியில் அனுரகுமார திசநாயக்க உரையாற்றியிருக்கிறார். ஏற்கனவே அனுரகுமார திசநாயக்க கனடா, சுவிட்சர்லாந்து ஆகிய நாடுகளுக்கு சென்று இலங்கை சமூகத்தினரை சந்தித்த விடயமும் குறிப்பிடத்தக்கது. பதிமூன்றாவது திருத்தத்துக்கு எதிராக ஏன் போர்க்கொடி? சஜித் பிரேமதாசா கேள்வி. எமது சட்ட புத்தகத்தில் இருக்கின்ற அரசியலமைப்பின் பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துகின்ற போது ஏன் பிரச்சினைகள் வருகின்றன என்று கேள்வி எழுப்பியிருக்கின்றார் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா. மக்கள் ஓரணியில் திரண்டு இனங்களுக்கும் மதங்களுக்கும் இடையில் நம்பிக்கையை கட்டியெழுப்ப வேண்டிய மிக அவசியம். கேமராக்களுக்காக அல்லாமல் மனித அளவில் அத்தகைய மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டாம். அரசமைப்பின் பதிமூன்றாம் திருத்தத்துக்கு எதிராக தென்னிலங்கையில் மீண்டும் எழுந்துள்ள எதிர்ப்புகள் தொடர்பில் சில கேள்விகளை முன்வைக்கின்றேன். அரசமைப்பின் பதிமூன்றாம் திருத்தம் என்பது எமது சட்ட புத்தகத்தில் இருக்கின்ற புத்தகம் வந்தது ஒன்றல்ல. இது பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துகின்ற போது ஏன் பிரச்சினைகள் வருகின்றன? நாட்டில் இனங்களுக்கும் மதங்களுக்கும் ஏனைய இனங்களையும் மதங்களையும் மதிப்பதில்லை. எனவே இதற்கான பிரதான காரணமாக இருக்கின்றது. ஆகவே சந்தித்து சிந்தித்து பாருங்கள். சிங்கள மொழி பேசும் எமது சிங்கள மக்கள் தமிழ் முஸ்லிம் மக்கள் தொடர்பில் நம்பிக்கையின்றி செயற்படுகின்றனர். அதே போன்று தமிழ் மக்களை பொறுத்தவரையில் சிங்களம் மற்றும் முஸ்லிம் மக்கள் தொடர்பில் நம்பிக்கையின்றி செயற்படுகின்றனர். முஸ்லிம் மக்களும் சிங்களம் மற்றும் தமிழ் மக்கள் தொடர்பில் நம்பிக்கையின்றி செயற்படுகின்றனர். இவ்வாறு ஒவ்வொருக்கு ஒருவர் நம்பிக்கையற்ற நிலையில் இருக்கின்றனர். இதுவே இங்குள்ள பாரிய பிரச்சனையாகும்.
இதனூடாக நம்பிக்கை ஏற்படுத்த முடியும் என்றும் அது மிக முக்கியமான விடயமாக இருப்பதாகவும் கேமராக்களுக்காக அதனை ஏற்படுத்தாமல் மனதளவில் அவ்வாறான மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டுமென்றும் வேண்டுகோள் வைத்திருக்கின்றார் சஜித் பிரேமதாசா. இலங்கை சீனா ராஜதந்திர கூட்டத்தொடர் சீனாவில் எதிர்வரும் பதினேழாம் திகதி நடைபெற இருக்கும் பதிமூன்றாவது ராஜதந்திர ஆலோசனை கூட்டத்திற்கு இலங்கையின் வெளியுறவுச் செயலாளர் அருணி விஜயவர்தன தலைமை தாங்குவார். சீன மக்கள் குடியரசின் வெளியுறவுத்துறை அமைச்சர் சன் வாய்ண்ட் ஆலோசகர்களுக்கு இடையில் இணைத்தலைவராக செயற்பட இருக்கின்றார். அரசியல், பொருளாதாரம், வர்த்தகம், முதலீடு, பாதுகாப்பு உட்பட இருதரப்பு ஈடுபாட்டின் துறைகளில் முன்னேற்றம் குறித்தும் கூட்டத்தில் ஆய்வு செய்யப்படும். ஆலோசனைக்காக இலங்கை தூதுக்குழுக்கள் இலங்கை சார்பில் நியமிக்கப்பட்டுள்ள தூதுவர் ஜி சிங்க, வெளிவிவகார அமைச்சின் சிரேஷ்ட அதிகாரிகள், சீனாவில் இருக்கும் இலங்கை தூதரக அதிகாரிகள் சிலரும் பங்கு பெற்ற இருக்கின்றனர். இந்த நிலையில் இருதரப்பு அரசியல் ஆலோசனைகளில் பன்னிரண்டாவது சுற்று பேச்சுவார்த்தைகள் கொழும்பில் நடைபெற்றிருந்த விடயமும் குறிப்பிடத்தக்கது. தமிழர் பகுதிகளில் சிங்கள பௌத்த மயமாக்கலுக்கு உதவும் பாஜக. இந்தியாவின் பாரதிய ஜனநாயக கட்சி இலங்கையின் தமிழர் பகுதிகளின் சிவசேனை அமைப்பின் ஒத்துழைப்புடன் சிங்கள பௌத்த மயமாக்கலுக்கான உதவிகளை வழங்கி வருவதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராஜா கஜேந்திரன் குற்றம் சுமத்துகின்றார். இலங்கையில் சிங்கள பௌத்த மயமாக்கல் இடம்பெற்று வருகின்ற போது இந்தியாவின் பாஜகவின் விரிவாக்கம் இருக்கின்ற சிவசேனை இலங்கை முகவர்கள் தமிழர்கள் நிலத்தை ஆக்கிரமித்து கட்டப்படுகின்ற பௌத்த விகாரைகளுக்கு அங்கீகாரம் கொடுக்கின்ற செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றனர். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் மூன்றாவது பதவிக்காலத்தில் இலங்கைக்கு எவ்வாறு நிலைமை காணப்படும் என்று கஜேந்திரன் சர்வதேச ஊடகம் ஒன்றுக்கு பதில் வழங்கியிருக்கின்றார். இலங்கை தீவில் சிங்கள பௌத்த விரிவாக்கத்துக்கு எந்தவித இடையூறுகளும் இல்லை. இந்தியா சிங்கள பௌத்த விரிவாக்கத்துக்கு முழுமையாக ஒத்துழைப்பு வழங்கும். சிங்கள பௌத்த விரிவாக்கத்துக்கு சீனாவிடம் செல்ல வேண்டிய கட்டாயம் இல்லை என்ற நம்பிக்கை உருவாக்கி இலங்கை தமது நட்பு சக்தியாக மாற்றுகின்ற செயற்பாடுகள் மாத்திரமே இடம்பெறுகின்றன. இந்தியா தமிழ் தேசத்தை அங்கீகரித்து தமிழர்களின் சுயநிர்ணய உரிமைகள் அங்கீகரிக்கும் வகையில் சமஷ்டி அரசமைப்பை இலங்கையில் கொண்டு வர வேண்டாம். அதற்காக இந்தியா எமது நட்பு சக்தியாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகின்றோம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார் செல்வராஜா கஜேந்திரன். காத்தான்குடி பகுதியில் பெண்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் ஒருவர் கைது. பெண் மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை காத்தான்குடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வீடொன்றில் மகனுடன் வசித்து வந்த பெண் ஒருவர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக துப்பாக்கிதாரி தப்பிச் சென்ற நிலையில் காத்தான்குடி போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். மட்டக்களப்பு மாவட்டம் காத்தான்குடி போலீஸ் பிரிவில் இருக்கும் புதிய காத்தான்குடி மீன்பிடி லாகா வீதி அகமது லேனில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. துப்பாக்கிச் சூட்டில் வீட்டில் வசித்த இளம்பெண் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
குறித்த பெண்ணின் வீட்டுக்கு துப்பாக்கியுடன் வந்த நபர் பெண்ணை துப்பாக்கியினால் தாக்கி துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டிருக்கிறார். குறித்த பெண் படுகாயமடைந்த நிலையில் அவருடைய கணவர் ஆஸ்திரேலியாவில் தற்பொழுது இருப்பதாகவும் ஒரு மௌலவி என்றும் குறித்த பெண்ணும் ஒரு மகன் இருப்பதாகவும் போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் சொல்லப்படுகிறது. காத்தான்குடி போலீசார் குறித்த பகுதியில் இருக்கும் சிசிடிவி கேமராக்களை சோதனை செய்து சந்தேக நபரை அடையாளம் கண்டு அவரை ஆரையம்பதி செல்வாநகர் கிழக்கொன்று வீடொன்றில் கைது செய்தனர். அத்துடன் காயமடைந்த பெண்ணின் வீட்டில் தடவியல் போலீசார் மேற்கொண்ட மேலதிக விசாரணைகளில் பெண்ணின் வீட்டிலிருந்து துப்பாக்கி ரவைகள் மீட்கப்பட்டிருப்பதுடன் காயமடைந்த பெண் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அக்கரைப்பற்று முஸ்லிம் மத்திய கல்லூரியின் சட்டவிரோதமானது மேல் நீதிமன்றம் உத்தரவு. கல்முனையில் அமரும் கிழக்கு மாகாண கௌரவ மேல் நீதிமன்ற அக்கரைப்பற்று முஸ்லிம் மத்திய கல்லூரியின் பாடசாலை அபிவிருத்தி நிறைவேற்றுக் குழு சட்டவிரோதமாக கலைக்கப்பட்டமை தொடர்பில் வழக்கு அளிக்கப்பட்டிருந்தது. மனுதாரர் சார்பில் சமர்ப்பங்களை முன்வைத்த மனுதாரர்கள் சட்டத்தரணி சஃப்ராஸ் வலிய கல்வி பணிப்பாளரின் தற்காலிக அனுமதி என்பது சட்டத்தில் எங்குமே குறிப்பிடப்படாத ஒரு விடயம் என்பதை தெளிவாக முன்வைத்திருப்பதுடன் குறித்த வலிய கல்வி பணிப்பாளரின் தற்காலிக அனுமதி என்பது அடிப்படையற்றது என்றும் சட்டவிரோதமானது என்றும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ரணில் சிறப்பாக ஆள்கின்றார், சஜித் அணி எம்பி பாராட்டு. கோத்தபா ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச ஆகியோரை விட ரணில் விக்ரமசிங்க நாட்டை சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருப்பதாக பாராட்டு தெரிவித்திருக்கின்றார் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் மன்னம்பெரும. அவர்தான் என்னை அரசியலுக்கு கொண்டு வந்தார் என்றும் முன்னாள் தலைவர் என்ற வகையில் எமக்கு உறவு இருப்பதாகவும் ஜனாதிபதியினால் முன்னெடுக்கப்படும் வேலை திட்டங்களை முழுமையாக பாராட்ட முடியாவிட்டாலும் ஓரளவு சிறப்பாக இருக்கிறது. அடித்தட்டு மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் ஜனாதிபதியிடமிருந்து தீர்வு பெறுவதில்லை. அதேபோல் ஜனாதிபதியின் சில திட்டங்கள் தொடர்பில் விமர்சனங்கள் இருக்கின்றன. ஆனால் மஹிந்த ராஜபக்ச, கோத்தபா ராஜபக்சவை விட ஜனாதிபதி சிறப்பாக செயற்படுகின்றார் என்றும் வேலை திட்டங்கள் ஓரளவு சிறப்பாக இருப்பதாகவும் குறைகளை நாம் சுட்டிக்காட்டுகின்றோம். கோத்தபா ராஜபக்ச நாசமாக்கிய நாட்டை ரணில் விக்ரமசிங்கே இந்த அளவுக்கு கொண்டு வந்துள்ளமை பாராட்டுக்குரிய விடயங்களில் ஒன்று என்ற சஜித் பிரேமதாச பாராளுமன்ற உறுப்பினர் குறிப்பிடுகின்றார். தொழுவ பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட பொப்ரச நடுப்பிரிவு தோட்டத்துக்கு இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் அமைச்சருமான ஜீவன் தொண்டமான் களப்பயணம் மேற்கொண்டார். பொப்புரச நடுப்பிரிவு தோட்டத்தில் கைவிடப்பட்ட வீட்டு திட்டங்களை அமைச்சர் பார்வையிட்டிருப்பதுடன் குறித்த வீட்டு திட்டத்தை முழுமைப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் உறுதிமொழி வழங்கியிருக்கிறார். சிறைச்சாலைகள் மறுசீரமைப்பு ராஜாங்க அமைச்சர் அனுராதா ஜெயரத்னவும் சென்றிருந்தார். இலங்கைக்கு வருகை தர இருக்கும் இந்திய வெளிவிவகார அமைச்சர் இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் எதிர்வரும் இருபதாம் தேதி இலங்கைக்கு பயணம் செய்ய இருக்கின்றார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கைக்கான பயணத்துக்கு முன்னர் ஜெய்சங்கரின் பயணம் இடம்பெறும் என்று அறிய முடிகிறது. இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் இம்மாதம் இலங்கை பயணம் செய்ய இருப்பதாக ஸ்ரீலங்கா வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி உறுதிப்படுத்துகின்றார்.
இந்திய வெளிவிவகார அமைச்சின் இலங்கைக்கான பயணத்தின் இரண்டு நாடுகளது உறவை வலுப்படுத்துவதும் பல்வேறு உயர்மட்ட பேச்சுவார்த்தைகள் இடம்பெற இருப்பதாக அறிய முடிகின்றது. பதிமூன்றாவது திருத்தம் வடகிழக்குக்கு மாத்திரமல்ல, ஜீவன் எடுத்துரைப்போம். அரசியலமைப்பின் பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் வடக்கு மற்றும் கிழக்கில் வாழும் மக்களுக்கு மாத்திரம் அல்ல என்றும் அது இலங்கை மக்களுக்குரியது என்றும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான் அறிவிக்கின்றார். அரசியலமைப்பின் பதிமூன்றாம் திருத்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் வடக்கு பயணம் செய்துள்ள எதிர்க்கட்சித் தலைவர் உறுதியளித்திருக்கின்றார். மக்கள் மத்தியில் பதிமூன்றாம் திருத்தம் தொடர்பில் தவறாக சித்தரிக்கப்படுகிறது. இந்த திருத்தம் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு மாத்திரம் மட்டுப்படுத்ததல்ல, இலங்கையில் உள்ள அனைத்து மக்களுக்கும் உரியது. பதிமூன்றாம் திருத்தம் தொடர்பில் கடந்த ஜூலை மாதம் அதிபர் ரணில் விக்ரமசிங்க அறிக்கை ஒன்றை தயாரிக்க இருக்கின்றார். ஆனால் இந்த கலந்துரையாடலில் எதிர்க்கட்சித் தலைவர் பங்கேற்கவில்லை. எனவே எதிர்க்கட்சித் தலைவரின் கூற்றில் இருக்கும் உண்மைத்தன்மை குறித்து சந்தேகம் இருப்பதாக கருத்து வெளியிட்டிருக்கின்றார் ஜீவன் தொண்டமான். போர்க்குற்ற விசாரணைகள் இராணுவ அதிகாரிகள் எந்த நாட்டிலும் கைதாகலாம், சரத் வீரசேகர. இலங்கை இராணுவம் மீதான யுத்த குற்றங்களை சேகரிக்கும் வெளியக பொறிமுறை ஒன்று செயற்படுவதாக சரத் வீரசேகர குற்றம் சுமத்தியிருக்கின்றார். இலங்கை இராணுவ அதிகாரிகள் எந்த நாட்டிலும் கைது செய்யப்படலாம், மிக ஆபத்தான நிலைமை காணப்படுகிறது. தேசிய பாதுகாப்பு பற்றி துறைசார் மேற்பார்வை குழு அண்மையில் அவரது தலைமையில் கூடியது. அவர் தொடர்பாக கருத்து வெறிக்கையில் இந்த நாட்டு இராணுவ தலைவர்களுக்கு எதிராக கணிசமான சாட்சியங்கள் அவர்களிடம் இருப்பதாக குறித்த பொறிமுறையினூடாக அண்மையில் வெளியிடப்பட்ட அறிக்கையில் சொல்லியிருக்கின்றார். இவ்வாறு யுத்த குற்றங்கள் இழைத்ததாக சாட்சி கிடைத்திருக்கும் இந்த நாட்டு இராணுவ தலைவர்களுக்கு எதிராக நீதிமன்றம் சட்ட அதிகாரத்தின் கீழ் சர்வதேச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்வதற்கு ஏற்கனவே சில நாடுகள் ஒன்றிணைந்து நடவடிக்கை எடுத்திருக்கின்றன. இந்த வெளியக பொறிமுறை வெளிவிவகார அமைச்சினால் நிராகரிக்கப்பட்ட போதும் இந்த நாட்டு இராணுவ தலைவர்களுக்கு எதிராக தொடர்ந்தும் சாட்சியங்கள் சேகரிக்கப்பட்டு வருவதனால் இலங்கையின் இராணுவ அதிகாரிகள் எந்த நாட்டிலும் கைது செய்யப்படலாம் என்பது இங்குள்ள ஆபத்தான நிலைமைகளாகும். நாட்டில் இடம்பெற்ற யுத்த விடுதலை புலிகள் அமைப்புக்கு எதிராக யுத்தம் அன்றி தமிழ் இனத்துக்கு எதிரான யுத்தமாக அடையாளப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இந்த வெளியக பொறிமுறை வாய்ப்பு காணப்படுகின்றது. இந்த நடைமுறையானது இராணுவ வீரர்களின் சுயமரியாதைக்கும் தேசிய பாதுகாப்புக்கும் மிக அச்சுறுத்தலாக அமைந்திருக்கின்றது. இவர்கள் மீது ஏனைய நாடுகள் போர்க்குற்றச்சாட்டுக்களை முன்வைப்பதையும் சர்வதேச நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்வதையும் தடுப்பதற்கு வெளியுறவு அமைச்சு விரைவில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஜெனீவா மனித உரிமை ஆணைக்குழுவின் அறிக்கைகளுக்கு எதிராக கடுமையான எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருப்பதாகவும் இது தொடர்பில் பக்கச்சார்பற்ற முறையில் செயற்படும் நாடுகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த தமது அமைச்சு நடவடிக்கை எடுத்திருப்பதாகவும் இது தொடர்பில் தெரிவித்திருக்கின்றார். நாட்டுக்கு பொருந்தும் வகையில் பயங்கரவாதம் என்ற பதம் சரியாக அர்த்தப்படவில்லை என்றும் பல பயிற்சிகளின் விளைவாக பயங்கரவாதி ஒன்று உருவாகுவதனால் இந்த பயிற்சிகள் மற்றும் சிந்தனைகள் மாற்றங்கள் ஆரம்பிக்கும் போது பயங்கரவாதியை பிடிப்பதற்கு எந்த முறையும் இல்லை என்பது தேசிய பாதுகாப்பு பற்றி துறைசார் மேற்பார்வை குழுவில் சரத் வீரசேகர கருத்து வெளியிட்டிருக்கின்றார். நன்றி.